Sir வணக்கம் சார். சார், விஜய் அவர்களுடைய மாநாடு ஏறக்குறைய முடிஞ்சு இத்தனை நாட்கள் ஆகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசியல் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் என்ன?
அவர் தாக்கத்தை பற்றி ஒரு எந்த வகையான ஆதாரமும் அவர் கொடுக்கல. எந்த வகையான தேர்தலுமே அவர் கட்சிக்குள்ளார நடக்கல. பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர் தேர்ந்தெடுக்கல, செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கல. அவர் தனியாக போயிட்டு இருக்காரு. 4 மாதத்துக்கு ஒரு தடவை வர்றாரு. ஒரு எலெக்ஷன்லையும் நிற்கல. யூகங்கள் தான் வர்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் பேசுகிற இதை வச்சுக்கிட்டு மீடியாக்கள் கொடுக்கறது தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆதாரபூர்வம் நமக்கு எதுவுமே தெரியலையே. கூட்டத்தை வச்சுக்கிட்டு பதில் சொல்லலாம்னாக்கா பல கேள்விகள், அதுக்கான இது கேள்விகள்லாம் கேட்குறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன். டிவியில எல்லாம் சீரியல் வருது. இந்த சீரியல் நடிகர்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக போகிறாங்க. அந்த விழுப்புரத்தில் மாபெரும் கொண்டாட்டம், திண்டிவனத்தில் மாபெரும் கொண்டாட்டங்கிறாங்க. அந்த சீரியல் நடிகர்கள் வந்து அதை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கில் கூட்டம் நிற்கிது. அப்படியே பொங்கி வழியுது. அப்படின்னா அந்த சீரியல் நடிகர் கட்சி ஆரம்பிச்சாக்கா ஜெயிச்சிருவாங்கன்னு எடுத்துக்கிறதா? இந்த மக்கள் ஆதரவை என்ன சொல்லுகிறார்கள் கேட்டால் என்ன பதில் சொல்றது? ரியாக்ட் பண்ணுறாங்கங்க. விஜய் இதில் வந்து ரியாக்ட் பண்ணல. அவர் பேசுறதுக்கு பதில் யாரும் இது பண்ணல. தலைவா அப்படிங்கிற மாதிரி இது இல்லை, கையாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன பேசினாரு கூட அவங்க கவனிக்கணும். அதே சமயத்தில் இந்த சீரியல் நடிகர்கள் விடுற இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் ஆடியன்ஸ் வந்து வர்றாங்க. அட்டன்டிவாக இருக்கு. செட்டப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்தும் போது கூட்டத்தை ஒன்றா உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும் கைத்தட்ட சொல்லி விதவிதமாக கைத்தட்ட சொல்லி முதல்ல பிக்சரைஸ் பண்ணிக்கிறாங்க. பிக்சரைஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து வேணுங்கிற இடத்துல அதை சொல்லிக்கிறாங்க. அதை நான் பார்த்தேன். அது அப்போ தான் தெரிஞ்சுது, ஓஹோ இந்த எப்படிடா கரெக்டாக அந்த இடத்துல இப்படி கை தட்டுறாங்கன்னு பார்த்தாங்க. முதல்ல கூட்டத்தை உட்கார வச்சு கைத்தட்டலை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பேசும்போது எந்த இடத்துல கைத்தட்டல் இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கெல்லாம் எடிட்டர் அதை உள்ள சொல்லிடுறாங்க. இதுதான் டெக்னிக். அந்த மாதிரி சீரியல் நடிகர்கள் எல்லாம் இது பண்ணும்போது ஆயிரக்கணக்கில் அப்படியே கூட்டம் உட்காந்துருக்கு. அவங்க பாட்டு பாடும்போது அங்கே சின்ன பசங்க ஆடுறது, இது பண்ணுறது, ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே இருக்குது. அது மாதிரி விஜய் பேசும்போது ரியாக்ஷன் ஒன்றுமே இல்லை. பார்க்கறதுக்கு இந்த கூட்டமே இருந்தது. ஒரு பொதுக்குழு செயற்குழு ஏதாவது நடத்தி அதில் ஒரு தேர்தல் நடத்தி எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, எவ்வளோ வந்தாங்களோ அதை வச்சுக்கிட்டாவது சரி இவருக்கு இவ்வளோ ஆதரவு வருது அதை சொல்லலாம். ஒன்றுமே அவர் பண்ணலையே. அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, 2, 3 4 மீட்டிங் இது வரலும் போட்டிருக்காரு. அதை தவிர மீடியாக்கள் கொடுத்ததை தவிர வேற என்ன பெரிய
இல்ல, மாநாடு ஒரு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல.
அதைத்தான் நான் தான் அதான் நீங்கள் அதைத்தான் இப்போ இவ்வளோ நேரம் உங்ககிட்ட சொல்கிறேன்.
இல்ல, மாநாட்டுல இருக்க இல்ல அங்க அவர் பேசின பேச்சு
அந்த கூட்டம் உண்மைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்று சரி பேசுனது மக்களுடைய ரியாக்ஷன் என்ன?
கச்சத்தீவை பத்தி பேசியிருக்காரு, நீட்டு பத்தி பேசுறாரு,
சரி அதை நீங்கள் தானே எடுத்துகிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த கூட்டத்தில் இருந்து உங்களுக்கு தெரியுமா அதை பேசினா தெரிஞ்சது? அது மாதிரி காணும்.
ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றாரு.
அதில் தப்பு இல்லை. அதை நான் தப்பு நான் எடுத்துக்க மாட்டேன். பெரியவங்களை பார்த்து நம்ம அங்கிள்னு சொல்கிறது வழக்கம்.
இப்போ ஆரம்ப காலத்தில் என்னை வந்து அங்கிள் இருந்தாங்க, இப்போ என்னை தாத்தான்றாங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. அதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஸ்டாலினோட யங்கு, பார்க்கறதுக்கு கிழவனா தெரிஞ்சாலும் நான் ஸ்டாலினோட யங்கு, நான் அவர் அங்கிள்னு கூப்பிடுற அளவுக்கு நான் சின்ன பையன் அப்படிங்கிறதுக்கு அவர் இது பண்ணுறாரு. வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஸ்டாலினும் இவரும் விஜயும் பக்கத்து பக்கத்துனாக்கா ஸ்டாலினுக்கு தாத்தா மாதிரி இருக்காரு. ஒரு தாடி கீடியெல்லாம் நரைச்சி போய் தலையெல்லாம் பரட்டியாக இருந்துக்கிட்டு பக்கத்துல நிற்கும் போது அது என்ன பண்ணுறது?
சார் அவர் ஹீரோ சார்.
ஹீரோன்னு நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, அது 150 கோடி வாங்குற அளவுக்கு ஹீரோவாக தான் இருக்காரு. ஸ்டாலினே ஒரு பக்கத்தில் நிற்க வச்சு அவர் மேக்கப் போட்டு வர்றான்னு சொல்லி மேக்கப் போட்டு அவர் நின்று நல்லா நிற்கிறாரு. இப்போ கலைஞரும் எம்ஜிஆரும் எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞரோட வயசுல பெரியவர், சாகும்போது சொல்கிறேன் வயசுல பெரியவர். ஆனால் எம்ஜிஆர் கலைஞர்னா யார் எங்கே இருந்தா? தொப்பி கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு எம்ஜிஆர் தானே பளபளன்னு இருந்தார். அதனால கலைஞரோட அவர் எங்கன்னு அர்த்தமா? அதாவது இவர் வந்து இவர் ஸ்டாலின் அங்கிள்னு கூப்பிடுறதோட பார்க்கறதுக்கு நான் கிழவனா தெரிஞ்சாலும் நான் ஸ்டாலினோட யங்கு தான் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கிள்னு சொல்கிறார். அதை ஏன் தப்பாக எடுத்துக்கணும்? அது அவருக்கு இருக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மையில் வந்தது. அதை நம்ம இது பண்ண முடியாது, அது ஏற்றுக்க வேண்டியது. பக்கத்தில் என்னைக்கு எந்த காரணத்தை மட்டும் ஸ்டாலின் பக்கத்தில் போய் நின்றுடாதீங்க, அந்த கம்பேரிசனில் அடிபட்டுருவீங்கிறத விஜய்க்கு நம்ம கொடுக்குற அட்வைஸ். தோற்றத்துக்கு சொல்கிறோம்.
விஜய் அந்த ரேம்ப் வாக் நடந்து வர்றப்போ நிறைய பேர் ஏறி போய் அவரை பாக்குறதுக்கு போனாங்க. பவுன்சர்ஸ் எல்லாம் புடிச்சு புடிச்சு தள்ளி விட்டாங்க. அதுல தள்ளி விடப்பட்டு கீழே விழுந்த ஒரு நபர் போயிட்டு விஜய் மேலையும் பவுன்சர்ஸ் மேலையும் புகார் கொடுத்துருக்காங்க போலீஸ்ல. இப்ப விஜய் மேலையும் அந்த பவுன்சர்ஸ் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க
அதெல்லாம் தப்பு கிடையாது. அவன் பாட்டுக்கு வருவான், கன்னத்தில் பிளேடில் கிழிச்சு விட்டு போயிடுவான், உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றீங்களா?
சார்?
ஆமாம்
புடிச்ச ஒரு 2 ஆள் அடி ஆழம் இருக்கும் சார், அதுல கீழே தூக்கி போடுறாங்க சார்.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, அது தெரியுதுல்ல. அப்புறம் என்னத்துக்கு ஏறி போற நீ? எதுக்காக அதை ரேம்ப் போட்டிருக்காங்க? நீ எல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் உள்ள வந்து அவரை எதாவது பண்ணிட பாதிக்க பாருங்க.
அவர் தலைவனா அவர்
இவங்கெல்லாம் சினிமாவை நம்பி உள்ள வந்தவங்க. அவர்களுக்கு மூலதனமே வந்து அவருடைய தோற்றம் தான். எம்ஜிஆர் ஆகட்டும், இவர் விஜய் ஆகட்டும், விஜயகாந்த் ஆகட்டும், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு முக்கிய இது வந்து தோற்றம் தான். தோற்றத்தை பார்த்தாலும் ஓட்டு போடுறாங்க. கொள்கைக்காகவா, லட்சியத்துக்காகவா, இதுக்காக, அறிவுக்காகவா ஓட்டு போடுறாங்க? என்ன பெரிய ஆகபூர்வமான விஷயங்களை அவங்க பேசிட்டாங்க. தோற்றத்துக்காக போடுற ஓட்டு தானுங்க, ஆளுக்காக போடுறது தானே. அந்த தோற்றம் போயிட்டு எம்ஜிஆர் என்னைக்கா தொப்பியெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? ஆரம்ப காலத்துல வந்தார். என்னைக்கு தலை வழுக்க ஒழுவ ஆரம்பிச்சதோ, அந்த கோரமுடி வெளியே தெரிய ஆரம்பிச்சதோ, அன்னைக்கு தொப்பியை போட்டார். அடிமை பெண் படத்தில் அந்த தொப்பி யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா உங்களுக்கு? அதை சொன்னால் உருட்டு உருட்டும் பானுங்க அவன் கூட்டம், அது ஒரு கூட்டம் இருக்கானுங்க அவங்க. சந்திரபாபு தான் வாங்கி கொடுத்தார்.
அடிமை பெண் படம் ஷூட்டிங் டைமில் அவருக்கு ரொம்ப இதாயிடுச்சு, முடியெல்லாம் இதாயிடுச்சு. அப்போ சந்திரபாபு அந்த தொப்பியை போட்டு இது ஒன்று போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த தொப்பியை போட ஆரம்பிச்சு. அண்ணா இருக்கிறவரில் அவர் தொப்பி போட்டது இல்லை. அதனால தான் சில படங்களில் வந்து அண்ணா, ராஜாஜி, பெரியாரெல்லாம் உட்காந்துருக்கிற ஃபோட்டோவில் எம்ஜிஆர் இருக்கிற மாதிரி போடுவாங்க, தொப்பியோடு இருக்கிற ஃபோட்டோ போடுவாங்க. அவங்களுக்கு சொல்கிறேன், அண்ணா உயிரோடு இருந்தவரில் அவர் தொப்பியோட, எம்ஜிஆர் தொப்பியோடு இருந்தார். அதனால் அடுத்தாப்படி அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷாப் ஒன்று பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்க. இதை அது அந்த இந்த சமயத்தை ரேம்ப் எதுக்காக போடுறாங்க? மேலே ஏறி வந்து இவருக்கு ஏதாவது பண்ணிடக்கூடாது, முகத்தில் கீரை பிளேடு வச்சு இழுத்து விட்டான்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
தொண்டர்களே எப்படி சார் பண்ணுவாங்க? ரசிகர்கள் சார்.
ஆசைங்க வாகமாக ஓடியாந்து கட்டி பிடிச்சி கண்ணத்தை கடிச்சு விட்டான்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
சார் இது என்ன சார், ஆம்பளை கண்ணத்தை ஆம்பளை கடிப்பாங்க.
அதெல்லாம் சொல்லாதீங்க. அப்பாஸ் அலி பேகன்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தாருங்க அந்த காலத்தில், கிரிக்கெட் பிரமாதமாக இருந்த காலத்தில். சாமிங் ஃபெல்லோன்னு பேர், ஒரு ராஜா குடும்பத்தை சேர்ந்தவர். அடிச்சுட்டு வர்றாரு கிரவுண்ட்ல இறங்கி, நம்ம தமிழ் சென்னையில் நடந்தது, இறங்கி ஒரு பொண்ணு ஓடி போய் கட்டி பிடிச்சி கண்ணத்தை கடி கடின்னு கடிச்சு தெரியுமா உங்களுக்கு? அப்போல்லாம் இதெல்லாம் கேமராவெல்லாம் கிடையாது. அது இப்போ நடிகைகளாக இருந்தாக்கா இன்னும் ஆபத்து, வைக்கக்கூடாத இடத்துலாம் கை வச்சுக்குவாங்க. சில வீடியோக்கள் இருக்குது, சில நடிகைகளை எந்த இடத்துலாம் கை வச்சாங்கங்கிற வீடியோ நீங்களே பார்த்துருக்கு. அது மாதிரி இருக்கு. அதுக்காக தானே ரேம்ப் போட்டு ஒரு உயரத்துக்கு ஏன் வைக்கிறோம்? உன்னால ஆபத்து வந்துடக்கூடாது. நீ அப்போ அதீத ஆசையில வந்து இருக்க கட்டி பிடிச்சின்னா என்ன ஆகுது? அதெல்லாம் பாதுகாப்பு கருது, அதெல்லாம் தப்பு சொல்லவே மாட்டேன். அதுக்காக தான் பவுன்சர்ஸே வைக்கிறாங்க. அதில் நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான். இவனோட சேர்ந்துட்டு அவனும் உள்ள வந்து ஓங்கி மண்டையில் ஓங்கி ஓங்கி அடிச்சு விட்டான்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த தொண்டர்களுக்கு சரியான
தொண்டர் தான் வந்திருக்கான்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
இல்ல தொண்டர்களுக்கு பாதுகாப்பு வசதி செய்யலன்றாங்க. கூரை போடல, காலில இருந்து வந்து நிக்கிறான், வெயில்ல நிக்கிறான்.
தொண்டர்களுக்கு பாதுகாப்பு மாநாடுங்கிற பேர்ல போடும்போது நீங்க கூரை போட்டு நடத்தணும். பொதுக்கூட்டத்துக்கு தான் கூட்டம் இது கூரை போட மாட்டாங்க. ஒரு மாநாடுன்னு பேர் வச்சுட்டு ரெண்டு மாநாட்டுக்குமே திறந்த வெளியில தான் நடத்தினாங்க. அதெல்லாம் அவருடைய இன்னைக்கு இருக்கிற ஸ்டைல் அது. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் எங்கள் காலத்தை பற்றி பேசலாம். திராவிட முன்னேற்ற கழக மாநாடுகள், திராவிட கழக மாநாடுகள்லாம் எப்படி நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். கம்ப்ளீட்டாக கூரை போட்டு கம்ப்ளீட்டாக இதாக இருக்கும். முதல் நாள் வந்து ஊர்வலம் நடக்கும். ஊர்வலம் நடந்து அன்னைக்கு பூரா வந்து பேச்சாளர் அறிமுகத்தோட முடிஞ்சிடும். முதல் நாள் அவ்வளோதான். ரெண்டாவது நாள் தான் மாநாட்டு இது பிரகாரம் காலையில் இந்த கொள்கைக்கான மாநாடு, இந்த கொள்கைக்கான அரங்கம், அப்புறம் மத்தியானம் இந்த கொள்கைக்கான அரங்கம், சாயந்தரம் இந்த கொள்கை, ராத்திரி டிராமா. 3 நாள் டிராமா போடுவாங்க. ஒரு நாள் அண்ணா எழுதின டிராமா போடுவாங்க, ஒரு நாள் KR Ramasamy ஒரு டிராமா இருக்கும், ஒரு நாள் MR Radha drama. அதில் பார்த்தது தானே வேலைக்காரி, இது ஓரிரவு, ரத்த கண்ணீர், சந்திரோதயம், இது சந்திரோதயம் பேர் சந்திரமோகன், சிவாஜி கண்ட இந்திராஜி, இதெல்லாம் நாங்கள் அப்போ அந்த ட்ராமாவில் பார்த்தது தான். KR Ramasamy ட்ரூப்பில் தான் எஸ் எஸ் ராஜேந்திரன் நடிக்கிறவர்.
அண்ணா டிராமா, அண்ணா சந்திரமோகன் டிராமாவில் வந்து சிவாஜி வந்து அதில் நடிச்ச, சிவாஜி நடிச்சதை நாங்கள் பார்க்கல. அப்போ அவர் சிவாஜி இல்லை, நாங்கள் பார்த்த காலத்து. அதில் வந்து சிவாஜியை நடிச்ச வந்து ஏபிகே சம்பத் நடிப்பார். மதியழகன் வந்து காகப்பட்டுற வருவார். அண்ணா வரலைனாக்க மதியழகன் காகப்பட்டுறாரு நடிப்பார், அண்ணாவே நடிப்பார். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்தது. இது கட்டிடுவாங்க, பந்தல் போட்டுருவாங்க. எல்லா இடத்துலையும் குழந்தைங்களை இது பண்ணுறதுக்கு தூளி கட்டி விட்டுருப்பாங்க. அப்படியே ஆயிரக்கணக்கில் தூளி தூங்கும். அதில் குழந்தைங்களை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு குடும்பமாக ஓதுவாங்க. சாப்பாடு, குளியலறை, அதை எல்லாம் சகலமும் உள்ள இருக்கும். குடும்பமாக வருவாங்க. அப்படி நடந்ததுங்க மாநாடு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படிதான் எங்களுக்கு பழக்கம். அதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் 5ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிக்கிற அரைக்கால் சட்டை, 5 ரூபாய் டிக்கெட்டு எங்கள் அப்பா வாங்க, இது எங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக, கட்சிக்காரங்கிற முறையில் எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ. பட் எங்கள் அப்பா வாங்கிட்டு டிக்கெட், அதை எடுத்துக்கிட்டு போயிடுவோம் ஸ்கூலில். 3 நாளும் கட்டடிப்பேன். ஒரு நாள் தான் சனி ஞாயிறு லீவு, வெள்ளி சனி ஞாயிறுல நடக்கும். அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் கட்டடிச்சிருப்போம். அது எங்கள் அப்பா பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்கள் அண்ணனை விட தீவிரமாக நான் சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் நான் திராவிட இயக்கத்தை. அதனால தான் இப்போ அண்ணா வரும்போதெல்லாம் என் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவார். இந்த ஃபோட்டோவெல்லாம் போயிடுச்சு, தொலைஞ்சு போச்சு, எல்லாம் போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் பல தலைவர்களோட என்னுடைய ஃபோட்டோஸ் இருக்குது. இப்போ என்கிட்ட அண்ணாவோட இருக்கிற ஃபோட்டோ சரியா இல்லை, சிவாஜி கூட இருந்த ஃபோட்டோ சரியா இல்லை, ஒன்று தான் இருந்தது. அண்ணா கூட இருந்த ஃபோட்டோ ஒன்று கூட இல்லை. கலைஞரோட இருக்கிற ஃபோட்டோ புகைப்படங்கள் நிறையா இருக்குது, எம்ஜிஆரோட இருக்கிற புகைப்படங்கள் நிறையா எல்லாம் இருக்குது, என் டி ராமராவோட இருக்கிறது இருக்குது, ஜெய்சங்கரோட இருக்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
நான் அதிகமாக பார்க்காத நடிகர்னு எடுத்தாங்க அந்த காலத்தில் நான் ரவிச்சந்திரன் அதிகமாக பார்த்தது. அது மாதிரி இதெல்லாம் சொல்கிறேன். என்னன்னா தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதெல்லாம் அங்கே வந்து மாநாடு நடந்தால் தான் கொடுக்கணும். இவர் பொதுக்கூட்டம் தான் நடத்தார். பொதுக்கூட்டத்தில் தொண்டர்களுக்கு பாதுகாப்பு மாநாடு, அதான் மாநாடுன்னு பேர் வச்சுட்டாருங்க.
சார் மாநாடு சார் 2 லட்சம் பேருக்கு மேலே மாநாடு.
ஒரு அரை மணி நேரத்தில் நடக்கிறதுக்கெல்லாம் பேர் மாநாடு.
பொதுக்கூட்டத்திலேயே சார் லட்சக்கணக்கில் வருவாங்க.
அது ஏறத்தாழ அது பொதுக்கூட்டம் தான், அதுக்கு மேலே அது கிடையாது. அது பொதுக்கூட்டம் தான், அது லட்சக்கணக்கில் வர்றாங்க, அவ்வளோ.
ம். விஜய் வந்து திமுகவை அவர் ஜெயிக்கலன்னாலும் பரவாயில்ல, திமுகவை ஜெயிக்க விட மாட்டாரு அப்படின்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு. எங்கள் கட்சி ஆரம்பிச்சு 10 மாதம் கழிச்சு தான் தவெக ஆட்சிக்கு வந்தால் விஜய் தான் முதல்வர்னு இப்போ தான் உங்களை தீர்மானம் போடுறோம். இவ்வளோ நாள் அவர் சொல்ல அப்போ தான் தெரிஞ்சது, ஓ ஒருவேளை வந்திருந்தாக்க விஜய்க்கு பதவியே கிடைச்சிருக்காது போட்டிருக்குங்கிற சந்தேகம் அப்புறம் தான் நமக்கு வந்து. இதெல்லாம் இருக்குது. அவர் இன்னும் கட்சியை அவர் வந்து அவர் ஒன்றும் சீரியஸாக எடுத்த மாதிரி தெரியல. ஏதோ வர்றாரு போறாரு பேசுறாரு போயிட்டு.
சொல்லி கொடுத்தா செய்கிறாரு. ப்ராம்ப்டரை டெலி ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு பேசுகிறாரு, அவ்வளோதான். எழுதி கொடுத்தா பேசுகிறாரு. அது மக்களுடைய ரியாக்ஷன் என்னங்கிறது எதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கிட்டு தான் தெரியும். கொடுத்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுவார்? அவர் பார்த்த பாவமாக இருக்கு. எது பேசினாலும் ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் அமித்ஷா கிட்ட சொல்லிக்கிறாரு. பணத்தை எங்கேயா கொண்டு போய் வைக்கலான்னாக்கா அருண்கிற அமலாக்கத்துறை முன்னாள் அதிகாரி அவர் விஷயத்தை சொல்லி இவ்வளோ பணத்தாக்க போட்டிருக்காரு. என்னதான் பண்ணுவார் பாவம், பரிதாபமாக இருக்குது. எனக்கே ஒரு நாள் விடுதலை கிடைக்கும், தைரியமாக இருக்கு, எப்படியும் உங்களை காப்பாற்றிக்குவார்.
விஜய் வந்து இந்த திராவிட இயக்க தலைவர்களை கொள்கை தலைவரா கொண்டிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப விநாயகர் சதுர்த்திக்கு பெரும்பாலும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அறிவியலுக்கு முரணா இருக்குன்னு. ஆனா விஜய் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அப்படி பாருங்க.
அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் சொல்லுது.
போன வருஷம் சொல்லல. விஜய் பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்காரு சார்.
பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவருடைய கடவுள் மறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு தான் முதல் மீட்டிங் சொன்னேன்.
பகுத்தறிவு கொள்கை ஏத்துக்கிறார்ல.
பகுத்தறிவு கொள்கையை கூட சொல்லலை. அவருடைய சமூக நீதி கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய கடவுள் மறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளோதான். ரெண்டாவது, எல்லாருமே வந்து ஒரு கட்சியில் வந்து நாத்திக கருத்தை பேசுறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. மற்ற கருத்துக்களை சொல்லலாம், குடிக்காதே, பொய் சொல்லாதே, இதெல்லாம் வந்து பொதுவான கருத்துக்கள். கொள்ளையடிக்காதே, இதெல்லாம் பொதுவான கருத்துக்கள். சாமியை கும்பிடாதேங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் போகும். அதை நம்பாதேன்னு சொல்றதுக்கு தைரியம் வேணும். நாத்திகனா இருக்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். நான் நாத்திகன் நான் என்ன சொல்லிக்கிட்டேன்னா நான் பண்ற தவறுகள் நல்லது எல்லாத்துக்கும் நானே காரணம். ஆத்திகனா இருந்தா இது ஏப்பா இப்படி பண்ணனா, ஆண்டவன் சொன்னா நான் செஞ்சு விட்டேன், என்ன ஏப்பா பண்றீங்க? ஊர்ல கொள்ளடிக்கிறவன் பூரா கொள்ளடிச்சிட்டு ஒரு பணத்தை கொண்டு போய் திருப்பதி உண்டியல்ல போடுறாங்க, ஆண்டவன் என்னை காப்பாத்து. விஷ ஊசி வைத்தியன்னு ஒரு கொலை வழக்கு ஒன்று பெருசாக நடந்தது. வைத்தியங்கிற ஒருத்தன் தலைமையில பல பேரை விஷ ஊசி போட்டு கொலை பண்ணி பணத்தை கொள்ளடிச்சவங்க பெரிய பிரபலம். அது வந்து 70களில் ரொம்ப பெருசாக நடந்தது, 60கள் விஷ ஊசி வைத்தியன். அந்த ஒரு 50-60 பேர்த்த பல அப்பாவிகளை கொண்டு தள்ளிட்டாங்க. அவங்க கொள்ளடிச்ச பணத்தில் ஒரு பகுதியை வந்து திருப்பதி உண்டியலில் போட்டதை அவங்க வாக்குமூலம். அதனால நீங்க என்ன தப்பு வேணாலும் மட்டும் ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு தப்பிச்சுக்கலாம். நாத்திக்கு அது மாதிரி சொல்ல முடியாது. உங்களுடைய செயல்கள் அத்தனைக்கும் நீங்க தான் பொறுப்பு. அதனால நாத்திகனா இருக்கிறது கஷ்டம். நான் பெரியாரின் தொண்டன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். இது ஒண்ணு பொழுதுபோக்குற கட்சி இல்லை.
அந்த லட்சியம் வேணும், அப்பதான் நீங்க இருக்க முடியும் இந்த கட்சியில்.
விஜய்க்கு அந்த இதெல்லாம் இல்லைன்றீங்களா?
விஜய் அதுல தான் ஜாக்கிரதையா சொல்லிட்டாரு இல்ல, பெரியாருடைய சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளுகிறேன், கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கடவுளை மறுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும். அதனாலதான், அதனால
இருந்தாலும் மூட நம்பிக்கைகளை ஏத்துக்கூட கொள்ளாதல்ல அப்பயும்.
அதை கூட அவர் சொல்லலையே, அந்த வம்புக்கும் போது அதை பத்தியெல்லாம் அவர் கவலைப்பட்டுக்கல.
மூட நம்பிக்கைகளை அப்ப விஜய் ஏத்துப்பாரு.
கடவுள் மறப்புங்கிறதுல மூட நம்பிக்கை சேர்ந்து வந்து கடவுள்னு வரும்போது மூட நம்பிக்கை தான். பார்த்தீங்களா நீங்க? உடனே கேட்பீங்க, இந்த காற்று உங்களுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குது, காற்றை பார்த்தீங்களா அப்படின்னு. மேலே அடிக்கிறதுல படறது இல்லை.
உணர்றீங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா சார்?
என்னையெல்லாம் வந்து கணக்கில் எடுக்காதீங்க. பயந்தான் ஐயோ சாமின்னுவேன், தைரியம் வந்துச்சா என்ன பண்ணிடுச்சு கிழிச்சிருச்சு பயம். அதான் நான் தான் சொல்றேன், நான் ஒரு கோழை, கடைஞ்செடுத்த கோழை. எனக்கு கடவுளை மறுக்கிற அளவுக்கு தைரியம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் நேர்மையானவனும் கிடையாது. எந்த தப்பை வேணாலும் மட்டும் ஆண்டவா காப்பாத்திட்டு போயிடும். நாத்திகம் அப்படி சொல்ல முடியாது. கஷ்டம் வரும்போது வந்து கடைசி நிமிஷத்துல பெரியார் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில் படுத்த ஜிஹெச்ல படுத்திருந்த போது அவர் ரொம்ப உயிருக்கு போராடுறாரு. நாங்கள் அப்போ ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணன் நான் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ். அவ அப்பப்போ போய் இது பண்ணிட்டு இருப்போம். குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில், அதாவது எங்களுடைய கார்டியனுடைய மகங்கிற முறையில் நாங்கள் ரொம்ப நெருக்கம். அதனால் மணியம்மா அப்பப்போ கூப்பிட்டு பக்கத்தில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, யாரும் வேணுங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். எங்கள் செட்டே என்ன பண்ணுவோன்னா, எப்போவாது பெரியார் ஆண்டவான்னு சொல்லுவாரான்னு பார்த்துக்கிட்டே உட்காந்து, வலி வந்ததுன்னா அம்மா அம்மா அப்படிம்பாரு. தவறியாவது ஆண்டவா அப்படின்னு சொல்லுவாரான்னு நாங்களும் எவ்வளவு டைம் ஒரு நாள் தவறு கூட ஆண்டவான்னு, அவ்வளோ வலி, ஸ்ட்ராங்குலேட் ஆகி நிற்கிது, உயிர் போகிற நிலைமையில இருக்கார், எப்படியோ இது பண்றாரு. அந்த நேரத்தில் அம்மா அம்மா அம்மான்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு தீவிரமான நாத்திகவாதியா. அந்த மாதிரிலாம் நம்மால் இருக்க முடியும். பயங்கரமான சூழ்நிலை ஒரு ஆண்டவா காப்பாத்துன்னு சொல்லாமல் இருக்க மாட்டோம். அப்பதான் உண்மையான நாத்திகம் அப்பதான் வெளியே வரும். உண்மையான நாத்திகனா இருந்தா நடக்குது நடக்குது போவோம். அல்ல, என்னையெல்லாம் வந்து அந்த கணக்கில் சேர்த்தாதீங்க. நாத்திகர்களை நான் இழிவுபடுத்த விரும்பலை. என்ன நாத்திகன்னு சொல்லி.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்தோம். நன்றி சார்.